நான் கடைசி நாள் நம்மாழ்வாரோட இருக்கேன். முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி. அதில் நான் அவர் பழ நெடுமாறன் ஐயா எல்லாம் கலந்துக்கிறோம். சொன்ன வழக்கம் போல் எப்பவும் லேட்டாக வர்றது தான் வந்துட்டுனுங்க அப்படின்னு. என்னய்யா வெயிலில் உட்காந்துருக்கீங்கன்னு. இல்லையா காயறையா அப்படின்னாரு. புரியல. சரி ஏதோ சொல்கிறாரு இருக்கட்டும் அப்படின்ட்டு, நீ போய் மேடையிலலாம் ஏற்பாடு பண்ணு, அப்புறம் வந்து சொல்லு நான் வர்றேன் அப்படின்னு. எழுந்திரிச்சு வந்தார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா இதில் ரிலவெண்ட்டாக இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் இதை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா ஒரு மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வெய்யடா அப்படின்னு சொல்கிறது தான். எப்படி ஒரு மனுஷனாக வாழ்கிறது? நிச்சயமாக ஒரு இன்ட்யூஷன் இருந்திருக்கும். நான் நாளைக்கு செத்து போயிடுவேங்கிறத அவருக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். நான் போய் அவர்கிட்ட பேசினேன். குமார் வீட்டில் இருந்தபோது, ஐயா வயிற்று அப்படியே, ஏன்னா நான் வந்து பால்பேட் பண்ணுறேங்கிறது தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சால் ஏதாச்சும் கோவிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே தொட்டு பார்த்து இது பண்ணேன். ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு. ஐயா ஒரு ஸ்கேன் ஒன்று பண்ணிவிட்டு ஒரு ஸ்கோப்பி ஒன்று பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்புறம் அப்படின்னாரு. இல்லை இல்லை நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் இருங்க, நான் ப்ளட் டெஸ்டெல்லாம் நான் வந்து இங்கே எடுத்துக்கிறேன், ஸ்கேனுக்கு மாத்திரம் நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா பார்த்துடலாம். அப்புறம் அப்படின்னாரு. ஏதோ நம்மளை கிண்டல் அடிக்கிறாரு அப்படின்ட்டு சரி பண்ணனா சரி தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிற அப்படின்னாரு. இல்லைங்கய்யா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை அப்போ என்னை டெஸ்ட் பண்ணுவேன், ஸ்கேன் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். பண்ண பிறகு எனக்கு ட்ரீட்மெண்ட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். எல்லோரும் வருவானுங்க. பார்த்துட்டு Nammalvar வாழ்நாள் முழுவதும் இயற்கை இயற்கைனாரு, கடைசியில் எங்கள் கையில் தான் செத்தாருன்ட்டு நீ பெருமைப்படுறதுக்கா? எந்த மனுஷனும் லட்சம் வருஷம் வாழ போகிறதில்ல. சாகிறதுக்கு துணிவாக இருங்க, சாகிறதுக்கு தயாராகுங்க. நான் என்னைக்கு பிறந்தனோ அன்னைக்கு என்னுடைய மரணம் குறிக்கப்பட்டு விட்டது. நோய் தீர்க்கும் மருத்துவனும் நோய் தீர முடியாமல் போய் ஓர் நொடியில் போய் ஒளிந்தான். எந்த மருத்துவம் வாழ்ந்திருக்கான்? To be very frank, doctors தான் சீக்கிரம் செத்துருக்காங்க. நீங்கள் 80 வயசை தாண்டின டாக்டரை எங்கேயாச்சும் பாருங்கள், வெரி வெரி ரேர். 50 வயசு தான் இருப்பான்.
ஏன்னா அதுக்குள்ள மிஷின் ரிப்பேர் ஆயிடுது. இவன் இவனையே சரி பண்ண முடியல, இவன் உலகத்தை சரி பண்ணுறானா? பைபிளில் சொல்கிற மாதிரி let the healer heal thyself. நீங்கள் குணமாக்குவீர்கள் என்பது அல்ல, நீங்கள் குணம் தருகிறீர்கள் என்பது. ஆறுதல் கொடுங்கள், அன்பை கொடுங்கள், டச். ஒரு மருத்துவனுடைய முதல் தேவை என்னன்னா டச். இன்னைக்கு நான் டச் டெக்னிக்ஸ் தான். கிருமி இல்லாமல் நீங்கள் இந்த டிவியில் பார்த்துருப்பீங்க, உங்கள் பிள்ளைகளெல்லாம் அந்த நாசமாக போனதை பயன்படுத்துவீங்க. கையை சுத்தமாக கழுவு, சுத்தமாக கழுவு, 300 தடவை கழுவு. அது ஒரு வியாதிங்க. மண்ணில் வேலை செஞ்சுட்டு போய் அவன் தின்னா அவன் செத்தா போயிட்டான். நீ மருந்தா தின்னு தின்னு இப்போ சும்மா கிடக்கிற, அவன் ஜம்முன்னு வேலை செஞ்சிட்ருக்கான். ஸோ இதுல எல்லாம் இல்லை. சுத்தம்ங்கிறது என்னென்னா அகசுத்தம்.